நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது டிடி டிவியின் தமிழ்நாதம்.
வணக்கம். டிடிடிவியின் பிரதான செய்திகளுடன் வாசிக்கும் நான் ஜெயரட்னம் நிக்சன். செய்தி ஆசிரியர் பத்மன். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் தீர்க்கமான முடிவாக வீணை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா பகிரங்க அறைகூவல். தமிழர் தாயகத்தை தமிழரை ஆளும் நிலை உருவாக்கப்பட வேண்டும். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஊடக செயலாளர் பகிரங்கம். இன்று நள்ளிரவுடன் நிறைவுக்கு வருகிறது பிரச்சாரம், தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. இந்த அரசாங்கத்தின் கையாலாகத்தனம் வருட இறுதியில் வெளிப்படுத்தப்படும், தமிழ் முற்போக்கு கூட்டணி சுட்டிக்காட்டு. அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எமது மக்கள் தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாய தேவை என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரியப்படுத்தியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக எமது தொலைக்காட்சிக்கு வழங்கிய பிரத்யேக நேர்காணலின் போதே டக்ளஸ் தேவானந்தா இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மேலும் தெரிவிக்கும் போது, நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் மக்கள் நல்ல புரிதலுடன் இருக்கின்றார்கள் என்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. கடந்த காலங்களில் எமது அதிகாரத்துக்குட்பட்ட பிரதேச சபைகள் நாம் உட்கட்டுமானம் உள்ளிட்ட பல்வேறு வகையிலான மக்கள் நலன் சார்ந்த அபிவிருத்தி திட்டங்களையும் வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து ஏனைய பிரதேச சபைகளால் செய்ய முடியாத வேலை திட்டங்களை முன் உதாரணமாக நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கின்றோம். இம்முறை பலரும் புதிய முகங்களாக இந்த காலத்தில் பல்வேறு விதமான கட்சிகள் மற்றும் சுயேட்சைகளாக போட்டியிடுகின்றார்கள். ஆனால் நாம் தனித்து நின்று வீணை சின்னத்தில் களமிறங்கி இருக்கின்றோம்.
ஆகையால் நமது மக்கள் கடந்த காலத்தை நினைவில் நிறுத்தி நிகழ்காலத்தை அனுபவமாக கொண்டு சிறப்பான எதிர்காலத்திற்காகவும் தத்தமது பிரதேசங்களின் வளர்ச்சிக்காகவும் உயர்ச்சிக்காகவும் வீணை சின்னத்துக்கு வாக்களித்து எம்மை வெற்றி பெற செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தீர்க்கமான முடிவை எடுக்கும் ஒரு சந்தர்ப்பமாகவே நாம் இந்த உள்ளூராட்சி தேர்தலை நோக்க வேண்டியுள்ளது. எனவே கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் எமது மக்கள் சரியான முறையில் பயன்படுத்துவார்களேயானால் நிச்சயம் அது மக்களுக்கானதாக அமையும் என்றும் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா இதன்போது சுட்டிக்காட்டினார். எமது மண்ணை நாங்களே ஆள வேண்டும் என்பதற்காக முன்னெடுக்கப்பட்ட தியாகங்கள் அர்த்தமற்று போகக்கூடாது என்று தெரிவித்திருக்கின்ற ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தோல்வி பயத்தில் சூழ்ச்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ் ஊடக மையத்தில் இன்று நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்றைய தினம் ஊர்காவற்றுறை கரம்பன் பகுதியில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக வித்தியாசமான செய்திகள் வெளியாகி இருப்பதாலும் அவற்றை வைத்து சிலர் எமக்கு எதிரான பொய்யான அவதூறுகளை பரப்புவதும் அவதானிக்கப்படுவதால் உண்மையில் என்ன நடந்தது என்பது எமது மக்களுக்கு தெளிவுபடுத்தப்படல் வேண்டும். உண்மையிலேயே குறித்த பகுதியில் எமது கட்சியின் ஆதரவாளர் ஒருவரின் வீட்டில் கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் எமது செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்த் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். அதன்போது எமது கட்சியின் செயற்பாட்டாளர்களாக கடந்த காலங்களில் செயற்பட்ட இருவர் நிறை மதுபோதையில் கூட்டம் நடைபெற்ற இடத்துக்கு வருகை தந்தனர். அவர்கள் எமது செயலாளர் நாயகத்தினை நெருங்கிச் சென்று கதைப்பதற்கு முயற்சித்த போதிலும் அங்கிருந்தவர்களினால் அதற்கு அனுமதிக்கப்படவில்லை. இந்த நிலையில் கூட்டத்தினை நிறைவு செய்து கொண்டு செயலாளர் நாயகம் புறப்பட தயாரான போது மதுபோதையில் இருந்தவர்களுள் ஒருவர் எமது வாகனம் செல்வதற்கான வீதியில் தடை ஏற்படுத்தும் நோக்கில் வீதியால் சென்ற உழவு இயந்திரத்துக்கு குறுக்காக விழுந்து படுத்துக் கொண்டார். அதன்போது அவருக்கு காயம் ஏற்பட்டு இருக்கலாம் என்று கருதுகின்றோம். இந்த நிலையில் அங்கிருந்தவர்களும் போலீஸ் உத்தியோகஸ்தர்களும் இணைந்து அவரை அப்புறப்படுத்தி உழவு இயந்திரத்தினை அனுப்பி வைத்ததை தொடர்ந்து செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய வாகனம் அங்கிருந்து புறப்பட்டு சென்றுவிட்டது. அதன் பின்னர் மதுபோதையில் இருந்த இரண்டாவது நபர் நமது கூட்டம் நடாத்தப்பட்ட வீட்டுக்கு சென்று அங்கிருந்த பெண்மணியுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். இதனால் ஆத்திரமடைந்த ஊரவர்கள் குறித்த நபர் மீது தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் போலீசார் தலையிட்டு குழப்பம் ஏற்படுத்தியவரை கைது செய்திருப்பதுடன் உளவு இயந்திரத்தின் குறுக்கே படுத்து காயம் ஏற்படுத்திக் கொண்டவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இதுதான் உண்மை. இந்த சம்பவமானது திட்டமிட்ட முறையில் எமக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில் திட்டமிட்ட சம்பவமாகவே பார்க்கின்றோம். எமது வெற்றி வாய்ப்பை தடுப்பதற்கு அனைத்து சூழ்ச்சிகளையும் அண்மை காலமாக முன்னெடுத்து வருகின்றவர்கள் ஊர்காவற்றுறை பிரதேச சபையை ஈழமக்கள் ஜனநாயக கட்சி எளிதாக கைப்பற்றும் என்பதை உணர்ந்து கொண்டுள்ள நிலையில் வெற்றியை தடுப்பதற்கான முயற்சியாக இந்த சூழ்ச்சியை முன்னெடுத்த போதிலும் எமது அங்கத்தவர்கள் மற்றும் ஆதரவாளர்களின் சகிப்புத்தன்மை, பொறுமை போன்றவற்றினால் இதனை திட்டமிட்டவர்கள் எதிர்பார்த்த விபரீதம் எதுவும் இடம்பெறாமல் தவிர்க்கப்பட்டுவிட்டது. தங்களுடைய பொய்களும் புரட்டுகளையும் எமது மக்கள் புரிந்துவிட்டமையினால் தங்களுடைய உளறல்களும் கோமாளித்தனங்களும் எமது மக்களை எரிச்சலடைய தொடக்கிவிட்டமையினால் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமக்கு வெற்றி வாய்ப்பு அறவே இல்லாது போய்விட்டது என்பதை புரிந்து கொண்டவர்கள் எமக்கு எதிராக சூழ்ச்சிகளை மேற்கொண்டு மூக்கு உடைபட்டு போயிருக்கின்றனர். இந்த நிலையில் எமது மக்கள் ஒன்றை மறந்துவிடக்கூடாது. இந்த மண் எங்களின் மண், இதனை நாமே ஆள வேண்டும் என்பதற்காக அளப்பரிய தியாகங்கள் செய்யப்பட்டுள்ளன. இன்றைக்கு 39 ஆண்டுகளுக்கு முன்னர் ஈழ விடுதலை போராட்டத்தில் களப்பலியான முதலாவது பெண் போராளியான சோபா இன்றைய நாளிலேயே தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருந்தார். எந்த அமைப்பினூடாக அந்த தியாகங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் அவை மதிக்கப்பட வேண்டும், வீண் போகக்கூடாது என்பதை மனதில் வைத்து உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் வாக்குகளை அளிக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தை முன்னிட்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்கள் போராட்டத்தினை முன்னெடுத்தனர். சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தை முன்னிட்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்கள் போராட்டத்தினை முன்னெடுத்திருக்கின்றார்கள். யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் ஊடக அமையத்துக்கு முன்பாக இன்று சனிக்கிழமை 3 மணியளவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரியும், தாக்குதலுக்கு இலக்கான ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்களுக்கு நீதி கோரியும் ஊடகவியலாளர்கள் கோஷங்களை எழுப்பினர். எதிர்வரும் 6ஆம் நாள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சித் தலைவர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் வேட்பாளர்கள் வாக்கெடுப்பு நிலையத்தில் வாக்களிக்கும் காணொளிகள் மற்றும் புகைப்படங்களை பிற்பகல் 4 மணிக்கு பின்னர் ஊடகங்களில் வெளியிடுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரியப்படுத்தியிருக்கிறது. அரசியல்வாதிகள், முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் வேட்பாளர்கள் வாக்களிக்கும் காணொலிகள் மற்றும் புகைப்படங்கள் கிடைத்தால் அதனை பிற்பகல் 4 மணிக்கு முன்னர் ஊடகங்களில் வெளியிடுவதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கேட்டிருக்கிறது. சுதந்திரமான தேர்தல் இடம்பெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. இதேவேளை வாக்கெடுப்புக்கு 48 மணி நேரத்துக்கு முன்னர், அதாவது இன்று நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் உள்ளூர் அதிகார சபைகள், தேர்தல்களில் போட்டியிடுகின்ற கட்சிகள், குழுக்கள் மற்றும் வேட்பாளர்களின் தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் நிறுத்தப்படல் வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரியப்படுத்தியிருக்கிறது.
இன்று நடைபெற்ற இறுதி அரசியல் பிரச்சார கூட்டங்களின் வீடியோ காட்சிகள் மற்றும் விவரங்களை நாளை தொலைக்காட்சி மற்றும் வானொலி அலைவரிசையில் ஒரு பிரதான செய்தி அறிக்கையில் மாத்திரம் பிரச்சாரம் செய்ய முடியும். 2025-5-4 நாளன்று வெளியாகின்ற செய்தித்தாள்களில் அந்த கூட்டங்களின் புகைப்படங்களையும் அறிக்கையையும் வெளியிட முடியும். ஒவ்வொரு அலைவரிசையோடும் செய்தித்தாளோடும் இணைந்த சமூக ஊடகங்கள் மற்றும் ஏனைய அனைத்து சமூக ஊடக தளங்களின் நிர்வாகிகளுக்கும் இந்த நிபந்தனைகள் பொருந்தும். இறுதி பிரச்சார கூட்டங்களின் விவரங்களை வெளியிடும் போது அனைத்து கட்சிகள், குழுக்கள் மற்றும் வேட்பாளர்களுக்கு சம வாய்ப்புகள் கிடைக்கும் வகையில் தொலைக்காட்சி, வானொலி அலைவரிசைகள் மற்றும் செய்தித்தாள்களில் முறையே ஒளிபரப்பு நேரம் மற்றும் இடம் ஒதுக்கப்பட வேண்டும். 4/5/2025 அன்று அனைத்து தொலைக்காட்சி அலைவரிசைகளில் அன்றைய நாளிதழ்களின் தலைப்புச் செய்திகளை வெளியிடும் போது நாளிதழ்களின் தலைப்புச் செய்தியை மட்டுமே வெளியிட வேண்டும். 5/5/2025 மற்றும் 6/5/2025 செய்தித்தாள் தலைப்புச் செய்திகளை வழங்குவதிலோ அல்லது வேறு எந்த வகையிலும் கட்சிகள், குழுக்கள், வேட்பாளர்களை ஊக்குவிப்பதன் ஊடாகவோ அல்லது அவர்களை புண்படுத்தும் எந்தவொரு தோற்றத்தையும் காட்டுவதன் ஊடாகவோ எந்தவொரு அரசியல் பிரச்சார செய்திகளும் செய்யப்படக்கூடாது. இதேவேளை உரிமம் பெற்ற தேர்தல் அலுவலகங்கள், அதாவது ஒவ்வொரு பிரிவுக்கும் ஸ்தாபிக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்கள் மட்டத்தில் ஸ்தாபிக்கப்பட்ட ஊடக அலுவலகங்கள் மற்றும் நியமிக்கப்பட்ட பிரிவு அலுவலகங்கள் இன்று முதல் 2025-5-7 நாள் வரை இயக்கப்படும். இதேவேளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் பங்கேற்க மாட்டார்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரியப்படுத்தியிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக கருதப்படாமையினால் இந்த முறை வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் பங்கேற்க மாட்டார்கள் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரியப்படுத்தியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய மற்றும் ஆசிய கண்காணிப்பு அமைப்பு உள்ளிட்ட வெளிநாட்டு கண்காணிப்பு குழுக்கள் ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தலுக்காக நாட்டுக்கு வருகை தந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவரின் மரணம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலங்களின் அடிப்படையில் எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தேவையான உதவிகளை வழங்குவதாக பாதிக்கப்பட்ட தரப்பினரை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணிகள் தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சட்டத்தரணிகள் மரணமடைந்த மாணவனுக்கும் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கும் நீதி கிடைக்கும் என்று நம்புவதாக கூறியிருக்கின்றார்கள். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்பம் பொறியியல் பீடத்தின் இரண்டாம் ஆண்டு மாணவரான சரித் தில்சான் கடந்த 29ஆம் நாள் தற்கொலை செய்து கொண்டார். மன அழுத்தம் காரணமாக தற்கொலை செய்து கொள்வதாக அவர் கடிதம் எழுதியிருந்தாலும் பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட பகடிவதையை தாங்க முடியாமல் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் குற்றம் சாட்டினர். இந்த சம்பவம் தொடர்பாக உயர்கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த விடயம் குறித்து முழுமையான விசாரணை நடத்த ஒரு விசாரணை குழு நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் அதன் அறிக்கை கிடைத்தவுடன் சம்பவம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சரித்துடன் பகடிவதைக்கு உள்ளானதாக கூறப்படும் 16 மாணவர்களிடமும் சமணவெவ போலீசார் வாக்குமூலங்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த மாணவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் சட்டத்தரணிகளான ரக்சிக பலிகவட மற்றும் கல்கார விஜயசிங்க ஆகியோர் முன்னிலையாகியுள்ளனர். அந்த வகையில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் மாணவர் மீது கொடூர தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் தொழில்நுட்ப பீடத்தில் 3ஆம் வருடத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தாக்குதலுக்குள்ளான மாணவர் பகிடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அதே வருட மற்றும் 4ஆம் வருட மாணவர்கள் குழுவால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அவர் பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர் புனை பெயர் இல்லாமல் சுதந்திரமாக நடமாடியதும் இந்த தாக்குதலுக்கு காரணமாக அமைந்ததாக கூறப்படுகிறது. சுமார் 20 மாணவர்கள் அவரது விடுதிக்கு வந்து தலைக்கவசத்தால் தலையிலும் முதுகு பகுதியிலும் மனிதாபிமானமற்ற வகையில் தாக்கியதாக அந்த மாணவர் தெரிவித்திருக்கின்றார். தாக்குதலுக்குள்ளான மாணவர் தற்போது வெலிகம பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகிடிவதை காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக மரணமடைந்த சம்பவம் நாட்டில் இன்னும் பேசுபொருளாக இருக்கும் நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் பகிடிவதை தொடர்பான முறைப்பாடுகளை பெறுவதற்காக ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு அதிகாரியை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த நடவடிக்கையை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகம் மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை துணை அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரட்ன தெரியப்படுத்தி இருக்கின்றார். இதன்படி இந்த அதிகாரிகள் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தின் நிர்வாகக் குழுவின் கீழ் நியமிக்கப்படுவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சமீபத்திய கவலைகளை கருத்தில் கொண்டு அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களும் உயர்மட்ட கலந்துரையாடலுக்காக கொழும்புக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கூட்டம் அமைச்சர் பிரதமர் கரண்